ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம டெய்லியுமே வந்து சாதம் வடிக்கும்போது கிடைக்கிற கஞ்சி தண்ணி, அதாவது வடித்த கஞ்சி தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம், எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் நிறைய பயன்கள் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கஞ்சி தண்ணி வடித்ததும் அது லைட்டாக சூடு ஆறின பிறகு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வந்து ஒரு கிளாஸ் அளவு டெய்லியும் குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா வெயிட் போடும். உடனே வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த கஞ்சி தண்ணியில் நிறைய கார்போஹைட்ரேட், அதுக்கப்புறம் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இதை வந்து நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் டெய்லி வந்து ஒரு கிளாஸ் கொடுக்கலாம் இதை. அடுத்து பார்த்திங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கும் இந்த கஞ்சி தண்ணியை வந்து கல்கண்டு சேர்த்து கலந்து கொடுப்பாங்க. அதாவது இந்த கஞ்சி தண்ணியாக கொடுக்க மாட்டாங்க. அதாவது சாதம் வெந்துட்டு இருக்கும்போது ஒரு 4 கொதி வந்ததும் அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து அதில் வந்து கல்கண்டு போட்டு ஆற்றி கொடுப்பாங்க. இது மாதிரி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து நல்லா எனர்ஜி வரும். அதாவது இந்த குழந்தை பிறக்க போகிற 1 மந்த்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கொடுப்பாங்க. நானும் குடிச்சிருக்கேன். ஸோ வந்து அது எதுக்காக அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா, நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். அதாவது கை கால் வீக்கம் அதெல்லாம் இருந்தால் குறையும். அந்த மாதிரி சொல்லிட்டு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இதை வந்து நம்ம தலைக்கு வந்து தேய்ச்சி குளிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல கண்டிஷ்னராக இருக்கும். அதே மாதிரி முடியும் நல்லா வளரும். முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகும், நமக்கே நல்லா தெரியும். முடி நல்லா ஷைனிங்காக நல்லா சாஃப்டாக இருக்கும். இது முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சீயக்காய் தூள், அந்த அரப்பு அதெல்லாம் சேர்த்து கலந்து இந்த கஞ்சி தண்ணியில் தான் கலந்து தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க. ஸோ வந்து நல்ல முடி வளரும். அதுக்கும் இதை கஞ்சி தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கு கூட இந்த கஞ்சி தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா சோப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு வாளி ஃபுல்லும் தண்ணி பிடிச்சி இந்த கஞ்சி தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த ட்ரை ஸ்கின் எல்லாம் இல்லாமல் நல்லா பளபளப்பாக இருக்கும். நான் இது வந்து 1 மந்த்து கிட்ட நல்லா ட்ரை பண்ணேன், நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்து வந்து இந்த கஞ்சி தண்ணியை நம்ம ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ், அந்த கரும்புள்ளி அதெல்லாம் வந்து சரியாகும். ஜென்ரலாக பார்த்திங்கன்னா 30 வயசுக்கு மேலே அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களோட ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரை ஆக ஆரம்பிக்கும், சுருங்க ஆரம்பிக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வந்து கொலாஜன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோட்டீன் ஒன்று இருக்கும். அதுதான் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வழவழப்பாக ஷைனிங்காக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது வந்து குறைய ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகி சுருங்கி ஒரு மாதிரி டிம்மாக தெரிய ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம கஞ்சி தண்ணியை எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா கூட அது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சுடு சாதத்தையும் போட்டுட்டு அதுலேருந்து 2-3 ஸ்பூன் அந்த கஞ்சி தண்ணியும் சேர்த்து மிக்சியில் அடிச்சுட்டு அதை வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் வச்சு நம்ம நல்லா வந்து ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த பேக்கு வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம முகத்தில் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபேஸில் இருக்கிற போர்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அப்போ வந்து டெட் செல் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம ஐஸ் க்யூப் வைக்கும்போது போர்ஸும் க்ளோஸ் ஆகிக்கும், ஃபேஸும் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். ஏதாவது வெளியில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகிற டைமில் நம்ம அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் மேக்கப் போட்டாலே ஃபேஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். இந்த மாதிரியும் நம்ம வந்து கஞ்சி தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த அளவுக்கு தான் வடித்த கஞ்சி தண்ணியை பற்றி தெரியும். உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா புதுசாக தெரிஞ்சது அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.